வணக்கம். பாண்டவர்களும் திரௌபதியும் நல்ல விஷயங்களை பேசிக் கொண்டும் கேட்டுக் கொண்டும் தங்களுடைய வனவாச காலத்தை கழித்துக் கொண்டிருந்த போது சகுனியும் கர்ணனும் துரியோதனனை சந்தித்து, உன்னுடைய விலை மதிப்பற்ற செல்வங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு வனத்துக்கு சென்று பாண்டவர்களை பார்க்க வேண்டும். மலை உச்சியில் நிற்பவர் தரையில் இருப்பவர்களை பார்ப்பது போல் நல்ல நிலையில் உள்ளவர் தாழ்ந்த நிலையில் இருக்கும் பகைவர்களை பார்க்கிறார். அதனால் கிடைக்கும் சுகம் அலாதியானது. காட்டில் வசிக்கும் பாண்டவர்களை சிறந்த அலங்காரத்தோடு சென்று நீ பார்க்கும்போது அவர்களது மனதிற்கு பெரும் துன்பம் விளையும். அதைவிட நமக்கு இன்பம் தரக்கூடிய வேறு எதுவும் இல்லை. ஆகையால் நீ வனத்துக்கு சென்று அவர்களை சந்திக்க வேண்டும் என்று யோசனை கூறினார்கள். துரியோதனன் அவர்களுடைய யோசனையை ஏற்றார். காட்டுக்கு செல்வதற்கு தக்க காரணத்தை கண்டுபிடித்து சொன்னால்தான் திருதராஷ்டிரர் சம்மதிப்பார் என்பதால் அப்படி ஒரு காரணத்தை சொல்லுமாறு கர்ணனையும் சகுனியையும் துரியோதனன் கேட்டுக்கொண்டார். அவர்கள் யோசித்தனர். கர்ணனும் சகுனியும் சேர்ந்து ஆலோசித்து துரியோதனனுக்கு ஒரு வழி சொன்னார்கள். நாட்டிலுள்ள பசுக்களின் பட்டியலை தயாரிப்பது என்பது அவ்வப்போது அரசுகள் மேற்கொள்ளும் காரியம். அவ்வழக்கத்தையொட்டி நான் பசுக்களின் வயது, நிறம், ஜாதி முதலியவற்றோடு அவற்றின் பட்டியலை தயாரிப்பதற்காக பசுக்கள் மேயக்கூடிய பல இடங்களுக்கும் காடுகள் உட்பட சென்று வர வேண்டும் என்ற காரணத்தை கூறி திருதராஷ்டிரரிடம் அனுமதி கேட்க வேண்டும் என்பதே அவர்கள் தெரிவித்த யோசனை. துரியோதனன் இக்காரணத்தை கூறி அனுமதி கேட்கவும் திருதராஷ்டிரரும் சம்மதித்தார். காட்டில் துரியோதனன் முதலானோர் தங்குவதற்காக விடுதிகள் தயார் செய்யப்பட்டன. அந்த காட்டில் வசித்து வந்த பாண்டவர்கள் ஒரு யாகத்தை நடத்துவதற்காக ஒரு குளத்தின் அருகே அப்போது ஆசிரமம் அமைத்துக் கொண்டிருந்தார்கள். அங்கேயே சில விடுதிகள் கட்டுமாறு துரியோதனன் தன்னுடைய ஏவலாட்களுக்கு உத்தரவிட்டார். ஏற்கனவே பல கந்தர்வர்கள் அந்த குளத்தில் குளிப்பதற்காக அங்கு வந்திருந்தார்கள். அவர்களோடு துரியோதனனின் சேவகர்களுக்கு மோதல் ஏற்பட்டது. அவர்களால் துரத்தப்பட்ட துரியோதனனின் ஆட்கள் அவரிடம் சென்று கந்தர்வர்கள் தங்களை விரட்டுவதாக சொன்னார்கள். படைகளை திரட்டிக் கொண்டு துரியோதனன் கந்தர்வர்களை எதிர்த்தார். பெரும் யுத்தம் நடந்தது. கர்ணனால் கடுமையாக தாக்கப்பட்ட கந்தர்வர்கள் கதி கலங்கி களத்தை விட்டு ஓடத் தொடங்கினார்கள். அப்போது அவர்களுடைய தலைவன் சித்திரசேனன் மாயப்போர் நடத்தத் தொடங்கினார். மாய அஸ்திரங்களை எதிர்க்க முடியாமல் துரியோதனனின் படை சிதற ஆரம்பித்தது. ஆனால் அசையாமல் நின்ற கர்ணன் மட்டும் பயங்கர யுத்தத்தை நடத்தி கொண்டிருந்தார். அதன் பிறகு சித்திரசேனன் தலைமையில் எல்லா கந்தர்வர்களுமாக சேர்ந்து அவரையே எதிர்த்தனர். கர்ணனுடைய தேர் வெட்டி தள்ளப்பட்டது. கர்ணன் குதிரை ஏறி யுத்த களத்தை விட்டு நகர்ந்து விட்டார். தன்னை காப்பாற்றிக் கொள்ள அவருக்கு புறங்காட்டுவதைத் தவிர வேறு வழியில்லாமல் போயிற்று. அதன் பிறகும் யுத்த களத்தை விட்டு அகலாத துரியோதனன் கந்தர்வர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டார். அவருடைய படை தோற்றது. துச்சாதனனும் பிடிபட்டார். துரியோதனனின் படையைச் சேர்ந்த சில போர் வீரர்கள் பாண்டவர்களிடம் வந்து முறையிட்டனர். துரியோதனனின் உதவிக்கு நாம் செல்லக்கூடாது என்று பீமன் கூறியதை மறுத்து தருமபுத்திரர், பிறரால் அவமானம் ஏற்படும் போது நாம் நூற்று ஐந்து பேர்கள். நமக்குள் விரோதம் ஏற்படுகிற போது நாம் ஐவர். துரியோதனியர்கள் நூறு பேர். இப்போது துரியோதனனைக் காப்பாற்றுவது நம் கடமை என்று கூறி தன் தம்பிமார்களை கந்தர்வர்களை எதிர்த்துப் போரிட அனுப்பினார். அந்தக் கந்தர்வ கூட்டத்தின் தலைவராகிய சித்திரசேனன் ஏற்கனவே அர்ஜுனனின் நண்பன். யுத்தம் நடக்கையில் சித்திரசேனன் இவ்விஷயத்தை அர்ஜுனனுக்கு நினைவூட்டி தன் சுயரூபத்தைக் காட்டினார். போர் நின்றது. துரியோதனன், துச்சாதனன் ஆகியோர் தருமபுத்திரர் முன்னால் கொண்டு போய் நிறுத்தப்பட்டனர். அவர் கட்டளையின் பேரில் சித்திரசேனன் அவர்களை விடுவித்தார். அதன் பிறகு அங்கிருந்து நகர்ந்து ஓர் தனி இடத்தில் அமர்ந்திருந்த அவரையும் துச்சாதனனையும் கர்ணனையும் மற்றவர்களும் வந்து சந்தித்தார்கள். மனம் நொந்து போயிருந்த துரியோதனன் நடந்த விவரங்களை கர்ணனிடம் கூறினார். தருமபுத்திரரின் தலையீட்டினால் என் உயிர் தப்பியது. பாண்டவர்களால் நான் காப்பாற்றப்பட்டேன். இதைவிடப் பெரிய அவமானம் எனக்கு வர முடியாது. கந்தர்வர்களுடன் ஏற்பட்ட யுத்தத்தில் நான் மடிந்திருந்தால் பூமியில் என் புகழ் பரவியிருந்திருக்கும். இப்போது பாண்டவர்கள் மூலமாக உயிர் பிச்சை பெற்றேன் என்ற அவப்பெயர் எனக்கு உண்டாகிவிட்டது. நான் இந்த இடத்திலேயே அமர்ந்து உணவு மட்டுமின்றி நீர் கூட அருந்தாமல் உயிரை விடப் போகிறேன். கர்ணனும் மற்றவர்களும் எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் துரியோதனன் தன் முடிவை மாற்றிக் கொள்ள இசையவில்லை. கர்ணன் மீண்டும் துரியோதனனைத் தேற்றினார். யுத்தத்தில் படைக்குத் தலைமை தாங்கும் அரசர் பகைவர்களால் சூழப்பட்டால் சாதாரண போர் வீரர்கள் முன்வந்து அந்தச் சிக்கலிலிருந்து அரசரைக் காப்பாற்றுகிறார்கள். அதை அந்த அரசருக்கு நேரிட்ட அவமானம் என்று யாரும் சொல்வதில்லை. படை வீரர்களாலும் சரி, சாதாரண மக்களாலும் சரி, அடிமைகளானாலும் சரி, அரசரைக் காப்பது அவர்களுடைய கடமை. பாண்டவர்கள் உன்னால் வெல்லப்பட்டவர்கள். உனக்கு அடிமைகளாகி விட்டவர்கள். உன் தேசத்தில் வசிப்பவர்கள் என்று வேண்டுமானாலும் அவர்களைக் கருதலாம். உன்னைக் காப்பாற்றுவது அவர்களுடைய கடமை. ஆகையால் கந்தர்வர்களோடு நீ போரிடத் தொடங்கிய போதே அவர்களும் வந்து அந்த யுத்தத்தில் கலந்து கொண்டு உன் பக்கம் நின்று போர் செய்திருக்க வேண்டும். அதைச் செய்யத் தவறினாலும் உன் தேசத்தில் வாழ்பவர்களாகிய அவர்கள் உன்னைக் காப்பாற்ற இறுதியில் முயன்றிருக்கிறார்கள். அது அவர்களுடைய கடமை என்பதால் உனக்கு இதில் எந்த அவமானமும் இல்லை. நீ உயிரை விடத் தீர்மானித்தால்தான் எல்லா அரசர்களும் உன்னை ஏசுவார்கள். ஆகையால் நகரத்துக்குத் திரும்பிச் செல்வோம். இந்த என் கூற்றை நீ ஏற்காவிட்டால் உன்னோடு இங்கேயே அமர்ந்து உனக்குப் பணிவிடை செய்து கொண்டிருந்து விட்டு உன்னோடு நானும் உயிர் விடுவேன். உன்னைப் பிரிந்து நான் வாழ விரும்பவில்லை. சகுனி சொன்னார். கர்ணனின் விவேகமான பேச்சைக் கேட்டு நீ புத்தி தெளிவை அடைய வேண்டும். சந்தோஷமானாலும் சரி, துக்கமானாலும் சரி, அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. பாண்டவர்கள் உபகாரம் செய்தார்கள் என்று நீ மனமார நினைத்தால் அவர்களை கௌரவித்து விடு. அதை விட்டு நீ வருத்தப்படுதல் தகாது. பாண்டவர்களுக்கு நன்றி செலுத்து. அவர்களுக்கு ராஜ்யத்தில் ஒரு பங்கைக் கொடு.
அது உனக்கு கீர்த்தியைத் தரும். பாண்டவர்கள் மீது துரியோதனனின் பொறாமை தூண்டி விட்டவனே சகுனிதான் என்றும் அவருடைய குறுக்கீடு இல்லாவிட்டால் துரியோதனன் பாண்டவர்களிடம் பகையை வளர்த்துக் கொண்டிருக்க மாட்டார் என்றும் கதைகளில் படிக்கிறோம். வியாச பாரதத்திலேயே கூட சகுனியின் கெட்ட எண்ணம் பற்றி பல பாத்திரங்கள் பேசுகின்றன. ஆனால் சூதாட்டத்துக்கு முன்பாக சகுனி பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை பங்களிக்குமாறு துரியோதனனுக்கு அறிவுரை கூறினார் என்று பாரதத்திலேயே வருகிறது. மேலே விவரித்த கட்டத்திலும் பாண்டவர்களுக்கு நன்றி தெரிவித்து ராஜ்யத்தில் பங்களிக்குமாறு சகுனி துரியோதனனுக்கு கூறுகிறார். ஆக சகுனி முழுமையாக துரியோதனனுக்கு துர்போதனையே செய்து வந்தார் என்பது தவறான எண்ணம். சமாதான வழியை கூறியபோது துரியோதனன் ஏற்கவில்லை. அதன் பிறகு பகையை வளர்க்கும் வழியை சகுனி காட்டினார். இந்த அறிவுரைகளையெல்லாம் ஏற்காத துரியோதனன் உண்ணாமல் நீர் கூட அருந்தாமல் இந்த இடத்திலேயே உயிரை விடுவேன் என்று தீர்மானம் செய்து மர உரியை உடுத்தி மௌனம் அனுஷ்டிக்கத் தொடங்கினார். அவருடைய இந்த முடிவை பாதாளத்தில் வசிக்கும் ஒரு வகை அசுரர்களாகிய தைத்தியர்கள் என்பவர்கள் உணர்ந்தார்கள். அவர்கள் ஒரு வேள்வி செய்து ஒரு சக்தியை உண்டாக்கி அதன் மூலம் துரியோதனனை தாங்கள் வசிக்கும் இடத்துக்கு கொண்டு சென்றார்கள். அங்கே அவர்கள் துரியோதனனின் முடிவை மாற்ற முனைந்தார்கள். உன் சரீரத்தின் அமைப்பை தெரிந்து கொண்டால் உனக்கு தைரியம் வரும். நீ தெய்வத்தன்மை உடையவர். இடுப்புக்கு மேல் உன் சரீரம் எந்த ஆயுதத்தினாலும் பிளக்க முடியாதது. பீஷ்மர், கிருபர், துரோணர், அஸ்வத்தாமா முதலியோரிடம் அசுரத்தன்மை பிரவேசிக்கப் போகிறது. அச்சமயத்தில் அவர்கள் கருணையை முழுமையாக விட்டுவிட்டு யுத்தத்தில் இறங்குவார்கள். கிருஷ்ணரால் கொல்லப்பட்ட நரகாசுரனின் அம்சம் கர்ணனுடன் சேர்ந்திருக்கிறது. ஆகையால் அந்த பழைய பகைமையின் பாதிப்பினால் கருணன் உருவில் புகுந்து உள்ள நரகாசுரன் கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் போரில் எதிர்ப்பார். ஆனால் இதை அறிந்த இந்திரன் அர்ஜுனனை காப்பாற்றுவதற்காக கர்ணனின் கவசத்தையும் குண்டலத்தையும் தந்திரமாக அபகரிப்பார். அதே சமயத்தில் வெற்றி பெறுவது அல்லது செத்து மடிவது என்ற சபதத்துடன் அசுரர்கள் அந்த யுத்தத்தில் உனக்காக இறங்குவார்கள். கர்ணன் அவர்கள் உதவியை பெறுவார். அப்போது அர்ஜுனன் அழிவார். கவலைப்படாதே, உனக்கு வெற்றி கிட்டப் போகிறது. இப்படி அவர்களால் தேற்றப்பட்ட துரியோதனன் மீண்டும் தான் இருந்த இடத்திலேயே சேர்க்கப்பட்டார். பாதாள உலகத்தில் நடந்ததெல்லாம் ஒரு கனவு போல் அவருக்கு தோன்றியது. அப்போது அவருடைய பயமும் துக்கமும் நீங்கியது. போர் செய்து வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை வளர்ந்தது. உயிரை மாய்ப்பது என்ற தன்னுடைய தீர்மானத்தை துரியோதனன் மாற்றிக் கொண்டார். அனைவரும் நகரத்துக்கு திரும்பினர். கந்தர்வர்களோடு துரியோதனனுக்கு ஏற்பட்ட சண்டை பற்றியும் பாண்டவர்களால் அவர் காப்பாற்றப்பட்டது பற்றியும் ஏற்கனவே செய்திகள் வந்து அரண்மனையை அடைந்திருந்தன.
ஆகையால் பீஷ்மர் நடந்ததை துரியோதனனுக்கு சுட்டிக்காட்டி பாண்டவர்களிடம் சமாதானம் செய்து கொள்ளுமாறு அறிவுரை கூறினார். அதை துரியோதனன் அலட்சியம் செய்தார். அப்போது கர்ணன், துரியோதனா, பீஷ்மர் உன் எதிரிலேயே பாண்டவர்களை புகழ்ந்தும் உன்னை இகழ்ந்தும் பேசுவதை என்னால் சகிக்க முடியவில்லை. இந்த பூமியையே வென்று உன் காலடியில் வைக்க நான் துடிக்கிறேன். ராஜசூய யாகத்துக்காக பாண்டவர்களில் தருமபுத்திரரைத் தவிர மற்ற நால்வரும் திக்விஜயம் செய்து பல தேசங்களை வென்றனர். அப்படி அந்த நால்வரால் வெல்லப்பட்ட தேசங்களை நான் ஒருவனே வென்று உன் காலடியில் போடப் போகிறேன். அனுமதி கொடு. அப்பொழுதுதான் பீஷ்மர் என்னுடைய பெருமையையும் உன்னுடைய உயர்வையும் அறிவார் என்று துரியோதனனிடம் கூறினார். துரியோதனன் கர்ணனை பாராட்டி வாழ்த்தி அவருக்கு அனுமதி அளித்த பின் கர்ணன் படைகளுடன் திக்விஜயம் புறப்பட்டார். வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு ஆகிய எல்லா திசைகளிலும் சென்று பல தேசங்களின் அரசர்களையும் வென்று அவர்கள் துரியோதனனுக்கு கப்பம் செலுத்தும் நிபந்தனையை விதித்து அஸ்தினாபுரம் திரும்பினார் கர்ணன். கர்ணன் வென்ற தென்திசை தேசங்களில் பாண்டிய நாடும் ஸ்ரீசைலமும் அடங்குகின்றன. யுத்தத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று திரும்பி வந்த கர்ணனை பலர் புடைசூட துரியோதனன் எதிர்கொண்டு சென்று சிறப்பாக வரவேற்றார். பீஷ்மர், துரோணர் ஆகியோரால் நான் பெறாத புகழை உன்னால் பெற்றேன். உன்னுடைய வீரத்திலும் திறமையிலும் ஒரு சிறு பங்கு கூட பாண்டவர்களுக்கு கிடையாது என்பதை உணர்ந்தேன் என்று கூறி கர்ணனின் புகழை நாடெங்கும் பறைசாற்றினார் துரியோதனன். இதையடுத்து ராஜசூய யாகத்துக்கு நிகரான ஒரு யாகத்தை துரியோதனன் செய்து முடித்தார். அவர் செய்த தான தர்மங்களை மக்கள் புகழ்ந்தனர். துரியோதனன் மக்களை பாதுகாப்பதில் சற்றும் சளைக்காதவர் என்று வியாச பாரதத்தில் இந்த இடத்தில் கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, பாண்டவர்களை அவர் பகைத்தாரே தவிர மக்களுக்கு நல்லாட்சியே வழங்கினார் என்பதற்கு பாரதத்தில் ஆங்காங்கே சான்றுகள் இருக்கின்றன. பாண்டவர்கள் மீது அவர் கொண்ட விரோதத்தையும் அவர்களுக்கு ராஜ்யத்தில் பங்கு அளிக்க மறுத்ததையும் தவிர்த்து பார்த்தால் துரியோதனனிடம் நல்ல அம்சங்கள் நிறையவே உண்டு என்பது என் கருத்து. மிக சிறந்த வீரன் என்று அவர் வியாசரால் வர்ணிக்கப்படுகிறார். மக்கள் அவரை புகழ்ந்தார்கள் என்பதும் வியாச பாரதத்தில் வருகிறது. ராஜநீதியையும் நன்கு அறிந்திருக்கிறார் துரியோதனன். இது போன்ற நல்ல அம்சங்கள் நிறைந்த அவர் பாரதியார் பாஞ்சாலி சபதத்தில் சொல்வது போல் பொறாமை என்னும் தீயினால் கருகப்பட்டார். ஆனால் துரியோதனனை நாம் மனதில் எடை போடும் போது அவரை முற்றிலும் கொடியவர் என்று சொல்லிவிட முடியாது என்பதற்கு பாரதத்தில் போதுமான சான்றுகள் உள்ளன. இந்த என் கருத்தை உபன்யாசகர்களால் ஏற்க முடியாது என்பது எனக்கு புரிகிறது. பாரதத்தை ஒரு புண்ணிய நூலாக மட்டுமே பார்த்தால் பாண்டவர்களை தர்மிஷ்டர்கள் என்றும் துரியோதனனை அதர்மக்காரன் என்றும் தீயவன் என்றும் தீர்ப்பு கூறிவிடத்தான் தோன்றும். ஆனால் சில கற்பனைகள் காலப்போக்கில் கலந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் வரலாற்று நூலாகவும் மகாபாரதத்தை பார்த்தால் துரியோதனனை கொடியவர் என்று கூறிவிட முடியாது.
பொறாமையினால் தன் பெருமைகளை எல்லாம் இழந்த ஒரு துர்பாக்கியசாலி அவர். யாகத்தை முடித்த துரியோதனனிடம் கர்ணன், பாண்டவர்களை நாம் யுத்தத்தில் வென்ற பிறகு நீ ராஜசூய யாகத்தையும் செய்ய வேண்டும். ஒன்று சொல்கிறேன். அர்ஜுனனை யுத்தத்தில் கொல்கிற வரை என் கால்களை கழுவ மாட்டேன். மாமிசத்தை புசிக்க மாட்டேன். மதுவை தொட மாட்டேன். இது என் சபதம் என்று கூறி, இன்றிலிருந்து என்னிடம் வந்து கையேந்தி நிற்பவருக்கு இல்லை என்று சொல்ல மாட்டேன் என்று சபதமிட்டார் கர்ணன். அர்ஜுனனை கொல்வதற்காக கர்ணன் செய்த சபதம் சில தூதர்கள் மூலம் காட்டில் வசிக்கும் பாண்டவர்களுக்கு தெரிய வந்தது. தருமபுத்திரர் நிம்மதி இழந்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.